அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு பேரறிஞர் அண்ணா. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், பேரறிஞர் அண்ணா வந்து ஒரு சிறந்த பேச்சாளர், சிறந்த எழுத்தாளர், சிறந்த நாடக ஆசிரியர், சிறந்த சினிமா கதாசிரியர், மற்றும் அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மிகச்சிறந்த முதலமைச்சர். இப்போ அவரை பற்றி நான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். அதாவது அவர் வந்து எம்ஏ வந்து பச்சையப்பன் காலேஜில் முடிக்கிறார். முதல்ல பிஏ ஹானர்ஸ் முடிக்கிறாரு. எம்ஏ வந்து எக்கனாமிக்ஸு ப்ளஸ் பாலிடிக்ஸ் முடிக்கிறாரு. முடிச்சிட்ட உடனே இங்கிலீஷ் டீச்சராக வேலை பார்க்குறாரு. ஒரு பள்ளிக்கூடத்தில் இங்கிலீஷ் ஆங்கில வாத்தியாராக வேலை பார்க்குறாரு. ஆங்கில வாத்தியாராக வேலை பார்த்ததும் அவருக்கு வந்து ஆங்கில வாத்தியாராக ஆசிரியராக வேலை பார்க்குறது கொஞ்ச நாளில் போர் அடிச்சது. அடுத்து ஒரு பத்திரிகை ஆஃபீஸில் ஆசிரியராக வேலை பார்க்குறாரு. அப்பையும் கொஞ்சம் போர் அடித்த உடனே ஒரு கூட்டத்தில் போய் பேசிக்கிட்டு இருக்காரு பேரறிஞர் அண்ணா. அப்போ அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் தந்தை பெரியாருக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுது. அப்போ தந்தை பெரியார் சொல்கிறாரு, நீங்கள் என் கூட வந்துருங்க அப்படின்றாரு. தந்தை பெரியாரோட வந்து கட்சி பணி குடியரசு நாளிதழில் வந்து ஆசிரியராக வேலை பார்க்குறாரு. ப்ளஸ் பெரியார் வந்து வடக்க பூரா போகிறாரு. நாத்திக கொள்கையை பேசுறதுக்காக பெரியாரை வந்து பீகார், ஒரிசா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம்லாம் கூப்பிடுறாங்க. வந்து இவர் வந்து கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பு கோட்பாட்டை பற்றி பேசுகிறாரு. அப்போ இவர் பேசுறதுக்கு இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு பேரறிஞர் அண்ணாவை கூட்டு போகிறாரு. சரிங்களா? இப்போ அண்ணா போய் பேசுகிறாரு. பெரியார் தமிழில் பேச, அண்ணா இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ண. அண்ணாவுடைய ஆங்கில புலமையை பார்த்து அங்கே உள்ள மக்கள்லாம் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. நீங்களே பேசுங்க அண்ணா, நீங்களே பேசுங்க அப்படின்றாங்க. எப்படி இருக்கும் பாருங்க, அப்படி அருமையான பேச்சு அண்ணாவுடைய ஆங்கில பேச்சு. சரியா? இப்போ அண்ணாவுடைய இந்த ஆங்கில பேச்சு வந்து அவருக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. தமிழும் பேச ஆரம்பிச்சாரு, ஆங்கிலமும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதனால தான் தமிழ்நாட்டில் வந்து அண்ணாத்தரை எங்கே போனாலும் பேச்சுக்கு, அண்ணாத்தரை பேச்சுக்கு மகிழ்ச்சி மயங்கின பாம்பு மாதிரி மக்கள் எல்லாம் கேட்குறாங்க, காது கொடுத்து கேட்குறாங்க. சரி, இப்போ அண்ணாதுரை வந்து திக கட்சியில் பெரியாரோட இருக்கார். பெரியார் வந்து 1948 தன்னுடைய வளர்ப்பு மகள் வந்து நம்முடைய மணியம்மையை திருமணம் செஞ்சிடறாரு. திருமணம் செஞ்சது அண்ணாவுக்கு அதை பிடிக்கல. அண்ணா கலைஞர் மாதிரி எல்லாம் அவர் திக விட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்ததும் 1949 அவங்க வந்து திமுக திராவிட முன்னேற்ற கழகம், அது திராவிட கழகம் பெரியார் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற கட்சியை வச்சுருக்காங்க. இப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சி என்னன்னா, முதல்ல வந்து பெரியாருடைய கொள்கை எப்படி தேர்தல் பாதை திருடர் பாதை. தேர்தலில் ஒருத்தன் போய் இறங்குனான்னா அவன் திருடிடுவான், அவன் கொள்ளையடிச்சிருவான், சம்பாரிச்சிருவான், மக்கள் பணி செய்ய மாட்டான், மக்களுக்காக உழைக்க மாட்டான் அப்படின்னு அவங்க ஒரு எண்ணத்தில் பெரியாருடைய கொள்கைப்படி இருந்தாங்க. ஆனால் எலெக்ஷனில் நின்று எம்எல்ஏ எம்பி ஆகி அதிகாரத்துக்கு வந்து தங்கள் கையில் அதிகாரம் இருந்தால் தான், பவர் இருந்தால் தான் மக்களுக்கு சேவையாற்ற முடியும்னு அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, முதல் முதல்ல 49 தொடங்கின அந்த திமுக கட்சி 57ல் எலெக்ஷனில் நிற்கிறாங்க. நல்லா கேளுங்க, இப்போதான் அண்ணாவுடைய வரலாறை பூரா நான் சின்ன சின்ன ஸ்டோரிஸாக சொல்கிறேன் பாருங்க. 57ல் முத முத நிற்கிறாங்க. அப்போ வந்து பேரறிஞர் அண்ணா வந்து எங்கே நிற்கிறாரு? அவர் காஞ்சிபுரம் தொகுதியிலே நிற்கிறார், காஞ்சி தொகுதியிலே நிற்கிறார். அந்த காஞ்சி தொகுதியில் நிற்கிறாரு. 15 பேர் மொத்தம் நிற்கிறாங்க திமுகலேருந்து. டாக்டர் கலைஞர்லாம் வந்து எங்கே நிற்கிறாங்கன்னா கரூரில் குளித்தலையில் நிற்கிறாரு. யாரு? கலைஞர் வந்து குளித்தலையில் நிற்கிறார். இதில் என்னன்னா எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்க, 14 பேர் ஜெயிச்சிட்டாங்க. அண்ணாதுரை மட்டும் தோத்துட்டாரு. அண்ணாதுரை மட்டும் தோத்த உடனே இந்த 14 பேர் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இவங்க மட்டும் சட்டசபைக்கு அண்ணா உங்கள் தலைமையில் நாங்கள் போகணுன்னு இருந்தோம், இப்போ நாங்கள் மட்டும் போகிறோம் அண்ணா, நீங்கள் வெளியே இருக்கீங்களே அண்ணா அப்படின்றாங்க. அப்போ தான் அண்ணா பேரறிஞர்ன்றதை காமிக்கிறார் பாருங்க. அண்ணா சொல்கிறாரு, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஜெருசலேமில் ஒரு தேவாலயம், அந்த தேவாலயத்தில் போய் வழிபடணும், கடவுளை கும்பிடணும்னு யூதர்களும் போகிறாங்க, அங்கே உள்ள பாலஸ்தீனர்களும் சண்டை போடுறாங்க. ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, நான் தான் போவேன் நீ தான் போவேன்னு. இப்போ யூதர்களை வந்து என்ன சொல்கிறாங்க பாலஸ்தீனர்கள், உங்களை விடவே மாட்டோம் அப்படின்றாங்க. இந்த யூதர்களுக்கு ஒரு தலைவராக ஒருத்தர் வந்து அந்த யூத தலைவன் என்ன பண்றாரு, டெய்லி டெய்லி ஒரு போராட்டம் பண்றாரு, தினம் தினம் ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தை பார்த்து பின்வாங்கின பாலஸ்தீனர்கள், சரியா ஓவரா போராடுறீங்க, வேணாமியா, நம்மளுக்குள்ள ஒரு ஒற்றுமையாக வருவோம், நம்மளுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட், ஒரு மியூச்சுவல், ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணுவோம், உங்க எல்லாரையும் நாங்கள் கோவிலுக்குள்ள விடுறோம், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், அந்த தலைமை மட்டும் நாங்கள் கோயிலுக்குள்ள விட மாட்டோம்ன்றாங்க. யாரு? அந்த யூத தலைமை அவங்களுக்காக போராடினா பாருங்க, எல்லா பேரும் கோவிலுக்குள்ள போய் ஆலயத்துக்குள்ள போய் வழிபடணும்னு சொன்ன அந்த யூத தலைவனை மட்டும் உள்ளே போகக்கூடாது, இவர் ஒருத்தருக்கு மட்டும் அனுமதி கிடையாதுன்றாங்க. அப்படின்னு எல்லாரும் வருத்தப்படுறாங்க. அது எப்படிங்க அவர் இல்லாமல் நாங்கள் போக முடியும்னு அந்த தலைவன் சொல்கிறாரு. ஒன்றும் கவலை இல்லை, நீங்கள் போங்க, நீங்கள் எல்லாரும் உள்ளே போங்க, நீங்கள் ஆலயத்துக்குள்ளே போங்க, வழிபடுங்க, நான் உங்கள் வெளியிலேருந்தே உங்களை பார்த்து நான் ரசிக்கிறேன், நான் வெளியிலேருந்தே கடவுளை வணங்குறேன், கடவுள் எல்லா இடத்துலையும் வியாபித்திருக்கிறார் அப்படிதானே அப்படின்ட்டு அதை அந்த கதையை அண்ணாத்தரை சொல்கிறாரு. என் தம்பிமார்கள் எல்லாமே, என் உடன்பிறப்புகள் எல்லாமே சட்டசபைகளை போட்டோம், நான் வெளியவே இருந்து அவங்களுடைய செயல் திறமையை பார்த்து, அவங்களுடைய பேச்சு திறமையை பார்த்து, அவங்களுடைய ஆட்சி திறமையை பார்த்து நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்றாரு. எவ்வளோ பெரிய மனிதன் பாருங்க அண்ணா. சரி, இப்போ 57 அண்ணாதுரை எம்எல்ஏ எலெக்ஷனில் தோத்துட்டாரு. அடுத்து எம்பி எலெக்ஷன் 62ல் வருது. அண்ணாதுரையை எம்பி எலெக்ஷனில் ஜெயிக்க வச்சுட்டாங்க. எம்பி எலெக்ஷனில் ஜெயிச்சு அண்ணாதுரை இப்போ என்ன பண்ணிட்டார், டெல்லி போயிட்டார். டெல்லி போனால் டெல்லியில் வந்து ஜவஹர்லால் நேரு தான் உங்களுக்கு தெரியும், அவர் தான் பிரதமராக இருக்கார்.
இந்திய நாட்டோட பிரதமர் வந்து 1947 ஆரம்பித்தவர் 64 வரைக்கும் இருக்கார். 17 வருஷம், 17 வருஷம் இந்தியாவோட பிரதமராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. இப்போ 62ல் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் வார் வந்துருச்சு. இந்தியாவுக்கும் சைனாவுக்கும், சாரி, 62ல் இப்போ அண்ணா வந்து டெல்லி எம்பியாக போகிறாரு. டெல்லி எம்பியாக போன உடனே அன்னைக்கு வந்து டெல்லி பாராளுமன்றத்தில் அண்ணா பேசணும். அண்ணா பேசுகிறத பார்த்த உடனே நேருவுக்கெல்லாம் அப்படியே ஒன்றும் பிடிக்கல. குள்ளமாக, சாதாரண ஒரு சட்டை, ஒரு துண்டு, ஒரு மூக்குப்பொடி, சாதாரண பர்சனாலிட்டி, ஒரு ரிச் பர்சனாலிட்டி கிடையாது. இன்னைக்கு இல்லை அரசியல் மாதிரினா ஒயிட் அண்ட் ஒயிட்டு போட்டு ஜிப்பா போட்டு அப்படியே காரில் வந்து டாட்டா சுமோ டாட்டா சிவாரெல்லாம் வந்து இறங்குறாங்க பாருங்க. அந்த கெட்டப்லாம் அன்னைக்கு கிடையாது. அண்ணா மிக ரொம்ப எளிமையான மனிதன். எளிமையான அந்த அண்ணாதுரையை பார்த்துட்டு நேரு மாதிரி ஆள்லாம் இவரெல்லாம் என்னடா பேச போறாரு, நான்சென்ஸ், இவரெல்லாம் பேச போறாரு பாரு அப்படின்னு நேரு சொல்றாராம். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அண்ணாதுரை பேச ஆரம்பிக்கிறாராம். பேச ஆரம்பிச்சா அண்ணாதுரை மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க, இங்கிலீஷில் வந்து அண்ணாதுரை வந்து மண்ணாதி மண்ணே, இங்கிலீஷில் வந்து மண்ணாதி மண்ணே. உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன். அண்ணாதுரை வந்து எந்த கூட்டத்துக்கு போனாலும் லேட்டாக தான் போவார். எப்பயுமே அவருக்கு முன்னாடி யாராவது பேசுவாங்க, அவர் பின்னாடி போவார் கூட்டத்தில். ஒரு தடவை கூட்டம் மெரினா பீச்சில் நடக்கும்போது அண்ணாதுரை இந்த மாதிரி லேட்டாக போகிறார். நைட்டு 10 மணி 10:30க்கு போகிறாரு. அப்போ மக்கள் எல்லாம் நம்ம எல்லா மக்களும் வந்து கடற்கரையில் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணா சொல்கிறாரு, நீங்கள் நல்லா கவனிங்க, காலமோ சித்திரை, நேரமோ பத்தரை, மக்களோ நித்திரை அப்படின்றாரு. அவர் அடி தொண்டையில் பேசுவார் பாருங்க. அது அந்த ஸ்டைலில் பேசின உடனே காலமோ சித்திரை, நேரமோ பத்தரை, மக்களோ நித்திரை, ஏ அண்ணா வந்துட்டார்ப்பா, எழுந்திரிக்கப்பா எழுந்திரிக்கப்பான்னு எல்லாரும் கூட்டத்தை கவனிச்சாங்களாம். அந்த மாதிரி தமிழில் வந்து அடுக்கு தொடரில் பேசுறாரு பாருங்க, எதுகை மோனையோட. அதே மாதிரி ஆங்கிலத்தில் உரையாடக்கூடிய ஒரு ஜம்பாவான்னு வந்து அண்ணாதுரை, அது தெரியல நேருவுக்கு. அடுத்து அண்ணா பேச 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 ஆத்தி இங்கிலீஷ் அப்படியே நெருப்பா வெளியே அப்படியே நெருப்பா கக்குறாரு. கக்குனா சபாநாயகர் லஞ்சு டைம் ஆயிருச்சு, பிரேக் விட்டுருமா அப்படின்றாராம் நேரு. பிரேக் விட்டுருமான்னு இப்படி கையை காட்டுறாராம். நேரு சொன்னாராம், விடு, go ahead, let him speak, take his own time, நல்ல டைம் எடுத்து பேசட்டும் அப்படின்னாராம். பார்த்தா அண்ணா பேசுனா டெல்லி பாராளுமன்றமே அரண்டு போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நேருவுக்கு தெரிஞ்சவர் மூதறிஞர் ராஜாஜி. மூதறிஞர் ராஜாஜி தெரியும், மிகச்சிறந்த ஒரு அறிஞர், சக்கரவர்த்தி திருமகன், மிகச்சிறந்த அறிஞர். அடுத்து காமராஜர் உங்களுக்கு தெரியும். காமராஜர் வந்து அமெரிக்கன் இங்கிலீஷு, பிரிட்டிஷ் இங்கிலீஷ் ரெண்டுமே ஆங்கிலோ இந்தியன்ட்ட படித்தவர். அவர் நல்ல இங்கிலீஷ் பேசக்கூடியவர் காமராஜர். படிக்காத மேதைன்னு சொல்கிறாங்க, அப்படிலாம் நம்பிடாதீங்க. மிகச்சிறந்த மேதை அவர், படித்த மேதை. ஹிந்தி அதை விட பொழுத்து கட்டுவார். ஹிந்தி இங்கிலீஷும் காமராஜருக்கு வந்து எழுத படிக்க தெரியும். அதே மாதிரி அவருக்கு தெலுங்கு, மலையாளம், கன்னடம்லாம் பேசுவார், எழுத படிக்க தெரியாது. சரி, இப்போ இந்த அண்ணாதுரை வந்து இந்த மாதிரி பேசின உடனே நேருவே வாயடைச்சு போயிட்டாரு. என்னடா அடுத்து அண்ணாதுரை எப்போ பேசுவாருன்னு. அப்போ அடுத்த ஒரு ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ண வராங்க. என்னன்னா, வெள்ளைக்காரன் இந்தியாவை விட்டு போன உடனே இங்கிலீஷ் தான் இந்தியாவுக்கு ஆட்சி மொழின்னு வச்சுட்டு போயிட்டான். இங்கிலீஷு தான் இந்தியாவுக்கு ஆட்சி மொழி, அடுத்தடுத்த அவங்க மொழி வந்து ரீஜனல் மொழி. இப்போ நம்ம நாட்டில் இங்கிலீஷ், நம்ம தமிழ்நாட்டில் இங்கிலீஷு தமிழ் தான். இப்போ இந்திய இவங்க புகுத்துறாங்க. யார்? அண்ணாதுரை புகுத்துறாரு, இவர் புகுத்துறாரு, நேரு புகுத்துறாரு. அப்போ இந்திய வந்து எதுக்குயா நீங்கள் வந்து தேசிய மொழி ஆக்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு அறிஞர் அண்ணா கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்தி வந்து பெரும்பாலான மக்கள் பேசுகிறாங்கல்ல, majority people speaking in Hindi, numerical number படி அதுதானே அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. அப்போ பேரறிஞர் அண்ணா சொல்கிறாரு, நீங்க கேளுங்க, ரொம்ப சிம்பிளாக அடிச்சார். அவங்கள பாயிண்ட் அவுட் பண்ணாரு. இந்தி அதிகமாக பேசுகிறாங்க, சரி இந்தியாவில் வந்து இந்தி மொழியை கொண்டு வந்துடணுன்றீங்க, இந்தியாவில் வந்து காக்கா தாங்க அதிகமாக இருக்கு, அப்புறம் ஏங்க நீங்கள் வந்து இது மயில தேச பறவை தேசிய பறவைன்னு சொல்கிறீங்க, அப்போ காக்காவை தானே தேசிய பறவைன்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்றாரு. எல்லாம் வாயடைச்சு போயிட்டாங்க, ஆத்து அப்படின்னு. அதுதான் யாரு, நம்ம பேரறிஞர் அண்ணா. இந்த இந்திய பார்லிமெண்ட்ல கலக்கு கலக்குன்னு கலக்குனாரு. அடுத்து அண்ணாவுடைய பேச்ச கேட்டு அப்படியே அவரே மணங்கிட்டார். அப்போ அண்ணாதுரை வந்து எப்படி சிறந்த பேச்சாளர்ன்றதுக்கு இன்னொரு உதாரணம் நான் சொல்கிறேன். ஒரு கூட்டத்துக்கு அண்ணாதுரை போகிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த கூட்டத்துக்கு போனாலும் அண்ணாதுரை வந்து தாமதமாக தான் போவார். அவருக்கு முன்னாடி உள்ளவங்க பேசுவாங்க, பின்னாடி போய் சேர்ந்துக்கிறவங்க. தந்தை பெரியார் கூட்டத்திலையுமே கூட அண்ணா தாமதமாக தான் போவாராம். உடனே கூட்டத்தில் உள்ளவங்க அண்ணா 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 அவங்கள பெரியார் முதற்கொண்டு வாங்க மிஸ்டர் அண்ணா அப்படிம்பாராம், உட்காருங்க அப்படிம்பாராம். பெரியார் ரொம்ப மரியாதை கொடுப்பார் யாருக்குமே. அப்போ இந்த அண்ணா இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு லேட்டாக போகிறாரு, தாமதமாக போகிறாரு. அங்கே போனால் அண்ணாதுரை பார்க்குறாரு, கூட்டத்தில் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு. பேசினா அண்ணாவுக்கு என்ன டாபிக் கொடுத்தாங்களோ தலைப்பு, அந்த தலைப்பில் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. உடனே ஆர்கனைசர் வந்து அண்ணா அண்ணா வாங்க அண்ணா உட்காருங்க அண்ணா அப்படின்றாங்க. இல்லைப்பா, எனக்கு கொடுத்த தலைப்பே அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, எனக்கு என்னுடைய தலைப்புல அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, என்னமோ என்னப்பா இது அப்படின்றார் அண்ணா. என்ன அவர் சொல்றாரு, அண்ணா கோச்சுக்காதீங்க அண்ணா, ஏதோ மிஸ்டேக் ஆயிடுச்சு அண்ணா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அண்ணா அப்படின்றாரு. உடனே அண்ணா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தில் உட்காந்து வந்துட்டு அவர் பேசி முடித்த உடனே அந்த டாபிக்கு அண்ணா பேசுகிற டாபிக்கு சம்பந்தமே இல்லாமல் 2 மணி நேரம் அக்கறை, the responsibility of the people, ஒரு மனிதனின் பொறுப்புணர்ச்சி, ஒரு பொறுப்பு, ஒரு மனிதனின் அக்கறை அப்படின்ற தலைப்புல 2 மணி நேரம் பேசினாராம். பியூட்டிஃபுல் பேச்சு, எதுவுமே உளறல் கிளறலாம் கிடையாது. நான் சொன்னேன் பாருங்க, பூரா தத்துவங்கள் உவமைகள் தான் அண்ணாதுரை பேசுறது. அதனாலதான் எளிய மக்களையும் அண்ணாதுரை கடந்து வந்தார். சரி, அண்ணா வந்து ரொம்ப தான் பொறுமையானவர் அப்படின்னு அண்ணாவே சொல்றாரு. எப்படி சொல்றாரு அப்படின்னா, அவர் சின்ன வயசுலேயே அண்ணாதுரை குடும்பம் வந்து நெசவாளர் குடும்பம். அண்ணாவுடைய அப்பா வந்து நெசவு தொழிலாளி அவர். இந்த நெசவு தொழிலில் பாருங்க, இன்னைக்கு தான் ஹைலி அட்வான்டேஜாக அப்படியே டெக்னிக்கலாக பெரிய பெரிய மேஜர் இதெல்லாம் வந்துருச்சு, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வந்துருச்சு. அன்னைக்கு வந்து கையில் தான் காலை வச்சு அமுக்கணும், கையில் தான் தறி நெய்யணும். அப்போ நூல் அடிக்கடி அடிக்கடி அந்துரும். அப்போ பொறுமையாக நூலை கோர்ப்பாங்களாம். பொறுமையாக நூலை கோர்த்ததோ என்னமோ எங்கள் குடும்பம், என்னுடைய மனசும் என்னுடைய எண்ணங்களும் என்னுடைய செயல்களுமே கூட பொறுமையாயிருச்சு. அவர் சொல்றாரு, திமுகவில் உள்ள என்னுடைய உடன்பிறப்புகள், என் அன்பு தம்பிகள், டாக்டர் கலைஞர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஈவகி சம்பத்து, இவங்களை மாதிரி என்னால் ஆக்டிவாக, அதாவது ரொம்ப போல்டாக ஃபோர்ஸாக கோபப்படவோ ஒரு செயலை செய்யவோ என்னால் முடியல, நான் ரொம்ப பொறுமையாக தான் இருக்கேன் அப்படின்றாரு. அந்த பொறுமை குணம் தான் அண்ணாவுடைய மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த குணம்னு வேற சொல்கிறாங்க. சரி, இப்போ அண்ணா வந்து மிகச்சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர், உங்களுக்கு தெரியும். 1967 ஆட்சிக்கு வந்துட்டார். 2 வருஷம் தான் ஆட்சியில் இருந்தார். அண்ணா வந்தவொடனே அவர் வந்து ஏல் பல்கலைக்கழகத்துக்கு போனான்றாங்க, லண்டன் பல்கலைக்கழகம், அமெரிக்காவில் உள்ள ஏல் பல்கலைக்கழகத்துக்கு லண்டனுக்குலாம் போனான்னு சொல்கிறாங்க. போனால் நிறைய போயிட்டு வந்தார். அண்ணாதுரை போயிட்டு வந்தார். அண்ணாதுரை போயிட்டு வந்தப்போ அவர் ஒரு கூட்டத்தில் வந்து பிகாஸ்ன்ற வார்த்தை உங்க நீங்கள் நல்லா அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. பிகாஸ்ன்ற ஒரு வார்த்தை ஒரே வார்த்தையில் 3 தடவை வரணும், பிகாஸ்ன்னு வரணும். அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா அப்படின்னு அண்ணாதுரைகிட்ட கேட்டாங்களாம். அண்ணாதுரை ரொம்ப சிம்பிளாக சொன்னாராம், no word can end with because, because no sentence can end with because, because because is a adjunction. அதாவது ஏனெனில்ன்ற வார்த்தை எப்பயுமே அது வந்து ஒரு இடைச்சலாக வரும். அது வந்து அதை வச்சு ஒரு வார்த்தை முடியாது.
அப்படின்றத ரொம்ப தெளிவாக அண்ணாதுரை சொல்கிறாரு. பாருங்க, இதெல்லாம் அறிவு வந்து அண்ணாதுரைகிட்ட வந்து அதிகமான அறிவு மூலமாக வருது. அப்புறம் அண்ணாதுரைகிட்ட கேட்குறாங்க, இதெல்லாம் ஜோக்கா சொல்கிறாங்க, உண்மையா என்னன்னு தெரியல. நான் அப்படியே உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நான் அதாவது கம்ப்ளீட்டட் ஃபினிஷ்டு ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. கம்ப்ளீட்டட் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல மனைவி கிடைச்சி உங்கள் வாழ்க்கை நல்லா அமைஞ்சிச்சுன்னா அது வந்து உங்கள் வாழ்க்கை கம்ப்ளீட்டடு அப்படின்றாரு. கம்ப்ளீட்டட் நிறைவு பெற்றது அப்படின்றாரு. உங்களுக்கு ஒரு மோசமான ஒரு மனைவி கிடைச்சி, அடங்காப்பிடாரி மனைவி கிடைச்சி உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப படுபாதமாக அவங்க இதா அது வந்துன்னா அவங்க வாழ்க்கை ஃபினிஷ்டு, முடிஞ்சிச்சு, உங்கள் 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 சாப்டர் முடிஞ்சிச்சு அப்படின்றாரு. பாருங்க. ஆனால் அண்ணா துறைக்கெல்லாம் அருமையான மனைவி, அவங்களுக்கு அருமையான மனைவி. அவங்களுக்கு ஒரே ஒரு பையன் பரிமளம், டாக்டர் MBBS Parimalam, அவருடைய வளர்ப்பு மகன். ராணி அண்ணாதுரைன்றவங்க தான் திருமணம் முடித்தார். அவங்களுக்கு வளர்ப்பு மகன் பரிமளம் MBBS. அவர் ஒரு டாக்டர். அவர் தான் அண்ணாதுரையை பற்றிலாம் எழுதுறாரு. அப்போ அண்ணாதுரை வந்து பாருங்க, சிறந்த ஒரு தலைவனாக இருக்கார். அப்படியே திமுகவை அழகாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சட்டசபையில் விநாயகம்ன்ற ஒருத்தர் சொல்கிறாரு, அண்ணா your days are numbered அப்படின்றாரு. Your days are numbered, உங்கள் நாட்கள் எண்ணப்படுகின்றன அப்படின்றாரு. அப்போ அண்ணா சொல்கிறாரு, my steps are measured, my steps are measured, உங்கள் நாட்கள் எண்ணப்படுகின்றன என்றார்ல, நான் ஒவ்வொரு அடியும் அளந்து வைக்கிறேன். ஒவ்வொரு அடியும் அளந்து வச்சா எவன் வலிக்க விழுவேன், எவன் கீழே விழுவேன், என் ஆட்சி கவிழாது அப்படின்றார். ஆனால் 69ல் அண்ணாவுடைய அந்த ஆயில் முடிந்தது. அண்ணாவுக்கு என்னென்னா அடிக்கடி பொடி போடுறது. அண்ணாவிட்ட ஒரு சிறந்த பழக்கம் என்னென்னா ஒரே நல்ல கதை எழுதிடுவார், ஒரே நல்ல கதை எழுதுவார். இப்போ சினிமாவுக்கு நாடகத்துக்கெல்லாம் அந்த காலத்தில் அண்ணாதுரை வந்து கதை எழுதுவார். அவர் ஒரு நாடக சினிமா கதாசிரியர், நாடக ஆசிரியர், அப்புறம் பேச்சாளர், அப்புறம் முதலமைச்சர், அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர் அவர். இப்போ இவர் வந்து சேலத்துல எல்லாம் போய் தங்கினார்னா நைட்டு வந்து ஒரு பேப்பர், ஒயிட் பேப்பர் கொடுங்க, ஒரு பேனா கொடுங்க, ஒரு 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 பொட்டலம் பக்கோடா, நல்ல ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ பக்கோடா வாங்கி கொடுங்க, ஒரு பொடி பட்டணம் பொடி மூக்கு பொடி வாங்கி கொடுங்க அப்படின்னா நைட்டு பக்கோடாவை சாப்பிட்டுக்கிட்டே பொடியை போட்டுக்கிட்டு கதை எழுதி காலையில் அந்த பேப்பரை அப்படியே எழுதி வச்சுட்டு வந்துடுவாராம். ஒரு தப்பு இருக்காதான், ஒரு அடித்தல் திருத்தல் எதுவுமே இருக்காதான். காலைல வந்து எடுத்து அதை பார்த்தாங்கன்னா அண்ணா கதை எழுதினாரு, நைட்டு படம் நேராக படம் எடுக்கலாம், அடுத்து நாடகம் போடலான்னு. இந்த அண்ணாதுரை எழுதின இந்த நாடகத்தில் தான் யார் நடித்தது? சிவாஜி கணேசன் நடித்தது. வீர சிவாஜின்ற நாடகத்தை முதல் அண்ணாதுரை எழுதி நாடகமாக போடும்போது எம்ஜிஆர் புரட்சி தலைவரை தான் பேசுகிறாங்க. ஆனால் புரட்சி தலைவருக்கு அந்த டைம் அமையாமல் சிவாஜி கணேசன் அதில் நடிக்க ஆரம்பித்தார். நடித்த அன்னைக்கு நாடகத்தை தலைமை தாங்க வந்த அந்த பெரியார் சொல்கிறாரு, இந்த படத்து இந்த கதை இந்த இதில் நடித்த அந்த கணேசன் தான் சிவாஜியாவே நடிச்சிட்டாரு, அவருக்கு சிவாஜி கணேசன்னே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சிவாஜி கணேசன்ற பட்டத்தை கொடுத்துட்டாரு. அன்றைக்கு வந்தது தான் சிவாஜி கணேசன். சிவாஜி கணேசன்ற அந்த பேர் வந்து அப்படியே நடிகர் திலகத்துக்கு அப்படியே அமைஞ்சுக்கிருச்சு. அது சரி. அப்போ இந்த அண்ணாதுரைக்கு இந்த மாதிரி டைமில் வந்து அவருக்கு வந்து கேன்சர் வந்துருச்சு. கேன்சர் வந்தால் நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், சென்னை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறார். சென்னை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அவர் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அவருக்கு வந்து அமெரிக்கா கூட்டு போகணும், அமெரிக்கா போனால் தான் நல்லா ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பெரிய அண்ணாதுரை சொல்லும்போது அண்ணாதுரை சொல்கிறாரு, அமெரிக்கா தான் நான் போலப்பா, இங்கேயே எடுக்கிறேன்ப்பா அப்படின்றாரு. ஏன்னா எளிய மனிதன். அப்போ சொல்கிறாங்க, இல்லைங்கய்யா நீங்கள் அங்கே தான் போகணும் போது, ஏய் நான் ஒரு தமிழ்நாட்டோட முதலமைச்சர், தமிழ்நாட்டோட முதலமைச்சர், நான் வந்து தமிழ்நாட்டில் தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். நானே போய் அமெரிக்காவில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்னா அப்புறம் நம்ம தமிழ்நாட்டை பற்றி, நம்ம டாக்டர்ஸை பற்றி, நம்மளுடைய ட்ரீட்மெண்ட்டை பற்றி அப்புறம் மக்கள் என்ன நினைப்பாங்க, பாரியா அண்ணா மட்டும் போய் அங்கே போய் எடுத்துக்கிறாரு, நம்மளாம் அப்புறம் இங்கே எடுக்கிறதா, இங்கே பார்த்தீங்களா ட்ரீட்மெண்ட்டு இவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களா, பல விமர்சனங்கள்லாம் வரும்பா, வேணாம்ப்பா, சட்டசபையில் பேசுவாங்கப்பா அப்படின்றார். அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, தந்தை பெரியார், காமராஜர், புரட்சி தலைவர், டாக்டர் கலைஞர் எல்லாம் போய் தயவுசெய்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்யா, அமெரிக்காவில் போய் எடுக்கணும்யா அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறார். அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அண்ணாதுரைக்கு ஒரு சர்ஜரி பண்ணுறாங்க. அப்போ சர்ஜரி பண்ணும்போது டாக்டர்ஸ் வந்து அண்ணாதுரைக்கிட்ட வந்து இந்த மாதிரி நாளைக்கு ஒரு ஆப்ரேஷன் உங்களுக்கு, tomorrow you will have an operation அப்படின்றாங்க. அப்போ அண்ணாதுரை சொல்கிறாரு, ஒரு நாளைக்கு அதை போஸ்ட்போன் பண்ண முடியுமா, அதை தள்ளி வைக்க முடியுமான்றார். ஏங்க அண்ணா, ஏன் மிஸ்டர் அண்ணா அப்படின்னு கேட்குறாங்க அவங்க டாக்டர்ஸ். ஒரு புஸ்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அருமையான புஸ்தகம். அந்த புஸ்தகம் வந்து அதுக்கப்புறம் நான் படிப்பேன்னா என்னன்னு தெரியாது, அதனால் இதை படித்து முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் என்னுடைய சர்ஜரி பண்ணுங்கன்றார். பாருங்கள், ஒரு புஸ்தகம் படிக்கிறதுனால அவர் சர்ஜரியவே ஒரு நாள் தள்ளி வைக்கிறாங்க. மிகச்சிறந்த புத்தக அறிவாளி, புத்தகம் படிக்கிறதுல ரொம்ப ஆர்வமானவர். மெட்ராஸ், அது அமெரிக்காவில் அது அவருடைய ஒரு இதை சொல்கிறாங்க. ரெண்டாவது, சென்னையில் அவர் வந்து கன்னிமாரா நூலகத்தில் அவர் படிக்காத புஸ்தகமே இல்லைன்றாங்க. அதாவது சயின்ஸு மற்ற புஸ்தகங்களை அவர் படிச்சிருக்க மாட்டார். அவர் வந்து நிறைய புஸ்தகங்கள் அதை அவர் உவமை சொல்கிறாரு, நாட்டுக்கு மக்களுக்கு ஸ்டோரி சொல்கிறாரு. அந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணற்ற புஸ்தகங்கள் அண்ணாதுரை படிச்சிருக்காரு. அவர் காலேஜில் எழுதின பேப்பர்ஸை கூட எழுந்து பார்க்கணும்னாங்க. ஏன்னா எப்படி எழுதினார் அண்ணா, எவ்வளோ பெரிய அறிவாளி அப்படின்னு. சரி, இப்போ இந்த அண்ணா வந்து அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். வந்த உடனே சட்டசபையில் வந்து அனந்தநாயகின்னு உங்களுக்கு தெரியும், ஒரு அம்மா காங்கிரஸ் கட்சிக்காரங்க. அவங்க வந்து கேட்குறாங்க, பேரறிஞர் அண்ணா அவர்களே வணக்கம். வணக்கம்மா, சொல்லுங்கம்மா. இந்த தாங்கள் சென்று அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்தீங்களே, அது வந்து எவ்வளோ செலவாச்சு? அந்த செலவை நீங்கள் பண்ணீங்களா, உங்கள் கட்சி பண்ணுச்சா, இல்லை அரசாங்கம் பண்ணாங்களா, எவ்வளோன்னு சொல்லுங்க அப்படின்னு உடனே அண்ணாதுரை சொல்கிறாரு, அம்மா உங்களுக்கு இந்த பதில் நாளைக்கு சொல்கிறேன், நாளைக்கு வாங்க அப்படின்னு. அடுத்த நாள் இந்த அம்மா வராங்க. அடுத்த நாள் அண்ணாதுரை சொல்கிறாரு, அம்மா எனக்கு அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்த செலவு வந்து 1.25 லட்சம். 1.25 லட்சத்தையும் எங்களுடைய கட்சியின் உடன்பிறப்பு தம்பி ராமச்சந்திரன் தான் எனக்கு எல்லாம் முழுக்க முழுக்க செலவு பண்ணார். நான் 5 பைசா கூட நான் பண்ணலை, கட்சியும் பண்ணலை, கவர்மெண்ட் அரசு தமிழக அரசாங்கமும் பண்ணலை, நாங்கள் அரசு பணத்தையும் எதையும் நான் எடுக்கலை அப்படின்றாரு. ஏன்னா அன்னைக்கு தான் புரட்சி தலைவர் வந்து முதல் நாள் வரலையா சட்டசபைக்கு, ரெண்டாவது நாள் தான் வந்திருக்காரு. அவர் வந்த ஓட்டு சொல்லுவோம் அப்படின்னு. பாருங்க, ஒரு அண்ணாதுரை மிகச்சிறந்த ஒரு மனிதன். தமிழக அரசுலேருந்து 5 பைசா கூட தான் பாக்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகாத மனிதன். தமிழ்நாட்டில் ஒரு பேரறிஞர்னு பட்டம் வாங்கின ஒரு மூதறிஞர் ராஜாஜி ஒரு பக்கம், மூதறிஞர் ராஜாஜி, தந்தை பெரியார் ஒரு பக்கம், அடுத்து இந்த பக்கம் பேரறிஞர் அண்ணா ஒரு பக்கம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இன்னொரு பக்கம், டாக்டர் கலைஞர். போன நூற்றாண்டு வந்து மிகச்சிறந்த நூற்றாண்டு, அருமையான தமிழ் இன தலைவர்களை வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துச்சு. அதில் தான் முக்கியமான ஒரு தலைவர் அண்ணாதுரை. சின்ன வயசுலேயே அவர் ஒரு திருவிழாவுக்கு கூட்டு போயிருக்காங்க. கழுத்தில் செயின் போட்டு இருந்திருக்காரு. ஒரு திருடி அந்த செயினை அத்துட்டு போயிட்டான். அத்துட்டு போனால் அழுகிறாரு அண்ணாதுரை, யாருப்பா அவன் செயினை அத்துதுன்னா அப்படி காமிக்கிறார் கையை, அந்த அவன் தான் திருடன்னு. சின்ன வயசுலேயே அண்ணாதுரை வந்து அறிவாளி அப்படின்றாங்க. திருடனை கரெக்டாக காமிச்ச உடனே ரெண்டு முத்து பற்றி அந்த நகையை வாங்கிட்டு வந்துடுறாங்க. அப்பயே சொல்றாங்க, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். ஆரம்பத்திலே அண்ணாதுரைக்கு மிகச்சிறந்த அறிவு. அவர் இயக்கி அவர் தோற்றுவித்த அந்த அவர்கள் வழியில வந்த நாம தான் இப்போ வந்து அண்ணாதுரை மூலமா நம்ம அந்த தமிழை வந்து மிக அழகாக பேசுகிறோம். தமிழ்நாடுன்ற ஒரு நாடு உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சென்னைப்பட்டினம் தான் இருந்துச்சு. சங்கரலிங்கனான்ற ஒருத்தர் 47 நாள் உண்ணாவிரதம் இருந்து இறந்தே போயிட்டார். தமிழ்நாட்டோட பேரை மாத்திரம். அண்ணா ஆட்சிக்கு வந்தது ஒரே நாளில் மேட்டரை முடிச்சிட்டார். தமிழ்நாடு, எங்கள் நாட்டுக்கு பேர் தமிழ்நாடுப்பா அப்படின்னு முடிச்சிட்டார். தமிழ் பேசுகிற நாடு தமிழ்நாடு. வணக்கம். அண்ணாவை பற்றி நாங்கள் நல்லா சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.